அடுத்து இன்றைய தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி இன்னும் ஒரு தகவலை சுமந்து வருகிறது. அது குறித்து நாங்கள் பார்க்கலாம். சிஐடி தடுப்பு காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் மட்டக்களப்பு முதல்வருக்கு அனுப்பிய கடிதத்தால் சர்ச்சை. சபையின் உறுப்பினர்கள் மூவர் தனக்கு வழங்கியதாக முதல்வர் தெரிவிப்பு. கொழும்பிலிருந்து சென்ற சிஐடி மட்டக்களப்பு முதல்வரிடம் விசாரணை. கடிதத்தின் உண்மைத்தன்மையை ஆராயுமாறு முதல்வர் சிஐடி பணிப்பாளருக்கு கடிதம் என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை அதற்கு பிரதான தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த சம்பவம் தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்கலாம். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனால் மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக கூறப்படும் கடிதம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வருக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக கூறப்படும் இந்த கடிதம் குறித்து விசாரணை நடத்திய குற்றப்புலனாய்வு பிரிவு திணைக்களத்தினர் மேலதிக விசாரணைகளையும் தற்போது புதிதாக தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். இதேவேளை இக்கடிதத்தின் உண்மைத்தன்மையை உறுதி செய்யும் வகையில் மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருப்பதாக தினகரனுக்கு அவர் தெரிவித்திருக்கின்றார். அறுநூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டு திட்டத்தின் கீழ் புனர்நிர்மாணிக்கப்பட்ட மட்டக்களப்பு பொது நூலகத்தை திறந்து மக்கள் பாவனை கையளிக்குமாறு வலியுறுத்தி சிறையில் உள்ள பிள்ளையான் கையெழுத்திட்ட கடிதம் தன்னிடம் கடந்த ஏழாம் தேதி கையளிக்கப்பட்டதாக மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் தெரிவித்தார். இந்த கடிதத்தை சபை உறுப்பினர்கள் மூவர் தமக்கு வழங்கியதாகவும் அக்கடிதம் பிள்ளையானின் கையெழுத்து பிரதி செய்யப்பட்டது போன்று காணப்பட்டதாகவும் குறிப்பிட்டார். இதனாலேயே இது குறித்து தான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளருக்கு கடிதம் எழுதியதாக மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே பிள்ளையானின் இந்த கடிதம் தொடர்பாக கொழும்பிலிருந்து வந்திருந்த குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தன்னிடம் சுமார் அரை மணித்தியாலம் விசாரணை மேற்கொண்டதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை குறிப்பிட்ட நிதி ஒதுக்கீட்டின் கீழ் முன்னெடுக்கப்பட்டுள்ள மட்டக்களப்பு பொது நூலகத்தின் தற்போது பூர்த்தி செய்யப்படாமல் இருக்கும் பணிகளை விரைவாக பூரணப்படுத்துவதற்கு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட முதல்வர் சிவம் பாக்கியநாதன் விரைவில் பொதுமக்களின் பாவனைக்கு நூலகம் திறந்து வைக்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான பிள்ளையான் அழைக்கப்படுகின்ற சிவனேஸ்வர சந்திரகாந்தன் முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். தற்போது அவர் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்ற விடயங்கள் இங்கே முக்கியமான விடயங்களாக இருப்பதை நாங்கள் காணலாம். அவ்வாறு இருக்கதான் மட்டக்களப்பு முதல்வருக்கு இவர் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறார். எனவே அந்த பொது நூலகம் தொடர்பான விவகாரத்தை மையப்படுத்தி அந்த கடிதம் எப்படி வந்தது, ஏன் அனுப்பப்பட்டது, அது அனுப்பி அது கொண்டு வந்தவர்கள் யார் என்பது தொடர்பான விடயங்களை மையப்படுத்திய விசாரணைகள் தற்போது சிஐடியினால் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை அந்த செய்தியை தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.